Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்க எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, சரிங்க. ஸோ நம்ம நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்ம நேற்று எடுத்தது இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பதினொன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தாறு அப்படின்ற லெவல் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரியா? ஸோ இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, எப்பவுமே மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருக்காங்களா, மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்காங்களா பார்க்கணும். மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருந்தாங்கன்னா நம்ம கால் ஆப்ஷன்ல வந்து வாய்ப்புகளை தேடலாம். மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தாங்க அப்படின்னா நம்ம புட் ஆப்ஷன்ல வந்து வாய்ப்புகளை தேடலாம். சரிங்களா? ஸோ அதுதான் இதோட லாஜிக், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம லாஸ்ட் த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்திருக்கும். நம்மளுக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கும்போது நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல இருந்து வாய்ப்புகள் வந்து தேடி இருக்கும். நம்ம வந்து மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருக்கும்போது நம்ம கால் ஆப்ஷன்ல வந்து வாய்ப்புகள் வந்து தேடலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே தான் வந்து இருந்திருக்காங்க மார்க்கெட்டு. ஸோ அதே போல நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம லாஸ்ட் ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் அண்ட் நம்மளுக்கு ஹை அபோவ், அதாவது ப்ரீவியஸ் ஹை அண்ட் நம்மளுக்கு நம்மளுக்கு ஒன் வீக் ஹைக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து நீங்க இருக்காங்க. சரியா? நம்மளுக்கு ப்ரீவியஸ் டே ஹைக்கு அபோவ் இருந்தாலே மார்க்கெட் வந்து என்னதுங்க ஓரளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்றது நான் ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஏர்லியரா நம்மளுக்கு மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும் அந்த மாதிரி நேரத்துல. சரியா? இது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இது யாரெல்லாம் கவனிச்சிங்க அப்படின்றது தெரியல. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்ன இருக்கு மார்க்கெட், அதான் நடந்திருக்கு. நம்மளுக்கு previous close above, high above, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அபோவும் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு ஏர்லியராகவே என்ட்ரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமான வாய்ப்பு வந்து இதுல வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் என்ன ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அங்கேருந்து டேரக்டா வந்து ஆர் ஒன் வரைக்கும் போறாங்க. ஆர் ஒன் போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் தான் இருந்தது. சரியா? ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல மார்க்கெட் தான். ஓகே, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேஸ் மாதிரி போயிட்டாங்க. சரியா? ஸோ இதை நம்ம ப்ரீமியத்தில் பார்த்துடலாம். ப்ரீமியத்தில் நம்மளுக்கு இன்னைக்கு என்ன எடுத்துருந்தோம் அப்படின்னா, ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எடுத்த என்ன எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு அப்படின்றது தான் எடுத்திருந்தோம். இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறோட கால் புட்டு தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம் இதுல நம்ம அப்படின்னு பார்த்தோம்னா, மிட் லெவலாக வந்து நம்ம எண்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். சரியா? மிட் லெவலாக நம்ம எண்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொன்னு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே போல எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். சரி, நம்ம அடிஷனலாக மார்க் பண்ணி கொடுக்குறது, அதாவது மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு லெவலும் நூற்றி பதினாலு அப்படின்ற ஒரு லெவலும் வந்து மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். சரியா? ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே யார் இருக்கிறாங்க, மிட் லெவலுக்கு கீழே யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் வந்து செய்றாங்க, மிட் லெவலுக்கு மேலே வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நூற்றி பதினாலு அப்படின்ற லெவலுக்கு மேலேயும் வந்து கால் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. அதே போல நம்மளுக்கு இந்த அறுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து புட் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. ஸோ அப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்சது கால் ஆப்ஷன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சரியா? ஸோ அவங்க தான் இன்னைக்கு வந்து என்ன செய்ய போறாங்க, பர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக நம்மளுக்கு இங்க இருந்து நூற்றி பதினாலுல இருந்து நம்மளுக்கு ஆர் ஒன் நூற்றி நாற்பத்தஞ்சு வராங்க. ஸோ ஆர் ஒன் வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு மேலே போனதுமே கரெக்டாக நம்மளுக்கு ஆர் டூ நூற்றி அறுபத்தி சாரி நூற்றி எண்பத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு வந்து என்ன செய்றாங்க போறாங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆர் த்ரீ வரைக்கும் போயிருக்காங்க. பட் நம்மளுக்கு இது வந்து ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட்ன்றதுனால நம்ம வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணல. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து செஞ்சுட்டாங்க, ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து பிரீமியர்ல வந்து நடந்தது. ஓகே, ஸோ நம்ம மண்டேக்கு உண்டான லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். மண்டே வந்து நம்மளுக்கு என்ன இருக்க போறாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா எப்பவுமே option chain. ஸோ இந்த option chain வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து லிங்க் இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுல வந்து டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பதுல வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து எழுபத்தி நாலு, கால் ஆப்ஷன் வந்து நூத்தி அறுபத்தெட்டு சாரி அறுபத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? அறுபத்தெட்டுல வந்து கால் ஆப்ஷன் வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு அப்படின்றதுல க்ளோஸ் ஆயிருக்காங்க. சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், லெவல்ஸ் வந்து எடுக்க போறோம். ஸோ இந்த லெவல்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் வந்து பிளேலிஸ்ட்ல வந்து வீடியோ இருக்கு, நீங்க பார்க்காதவங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ல. ஸோ அதுல வந்து இருக்கு வீடியோ, நீங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ இதை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அதை பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பது பேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினேழு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே போல நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு, அது மாதிரி எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. ஸோ இது நம்ம எப்போ சொல்றது தான், ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்ல வந்து இந்த லெவல்ஸ் வந்து மார்க் வரும். அது வந்து நம்ம வந்து டெலிகிராம் குரூப்ல மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அப்ளை பண்ணிடுவோம், சாரி அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ பிரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துலாம். ஓகே, இப்போ பிரீமியத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிட் லெவலாக நம்மளுக்கு எழுபது அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு மண்டே, அதாவது திங்கக்கிழமை உங்களுக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்பவும் போல தான் நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் பிரீமியத்தோட லெவல் வந்து மாற போறது கிடையாது. சரியா? பிரீமியத்தோட லெவல் வந்து அதே தான் இருக்கும். மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலுமே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் நம்மளுக்கு எங்க க்ளோஸ் ஆகுது, நிஃப்டி எங்க க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அரௌண்ட் அதுக்கு நியர்பை நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரைக் இருக்கோ அந்த ஸ்ட்ரைக் வந்து எடுத்து நம்மளுக்கு என்ன செய்ய போறோம், இந்த லெவலை ஃபுல்லாக அப்ளை பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.